ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 18ஆம் அத்தியாயம், சுவாமியின் கூறல் 76. ஜீவாத்மா எனும் உண்மையை முழுமையாக புரிந்து கொண்ட அறிவாற்றல் குறைந்த சாதகன் பேரமைதியில் உள்ளது போல வெளிப்பார்வைக்கு காட்சி அளித்தாலும் உண்மையில் அவன் மன சஞ்சலங்களுடனும் உலக பற்றுதல்களுடனும் இருக்கின்றான். விளக்கம்: ஜீவாத்மா எனும் உண்மையை புரிந்து கொண்டு அதை அடைய தீவிரமான தியானம் மற்றும் பிற சாதனாக்களில் ஈடுபடும் அறிவாற்றல் குறைந்த சாதகன் அதில் ஓரளவு வெற்றி கண்டாலும் முழுமையான மனக்கட்டுப்பாடை மேற்கொள்ள முடியாமல் தவிக்கிறான். காரணம், விரைவாக ஆத்ம விடுதலை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட அந்த ஆசையே அவன் எண்ண அலைகளை தூண்டிவிட அவனையும் மீறி அவனது உடலில் உள்ள ஐம்புலன்கள் மீண்டும் மீண்டும் அவன் உணர்ச்சிகளை தூண்டிவிடும் நிலையில் அவனால் ஐம்புலன்களை அடக்கி ஆசைகளை துறப்பது, உலகப்பற்றை அழித்துக் கொள்வது என்பவற்றில் வெற்றி பெற முடிவதில்லை. அதனால்தான் அவன் அறியாமையில் இருந்து வெளிவந்து விட்டது போல காட்சியளித்தாலும் உள்ளத்தில் மன சஞ்சலங்களுடன் உலகப் பொருட்கள் மீதான பற்றுதல்களுடன் இணைந்தே இருக்கின்றான். சுவாமியின் கூறல் 77. வெளிப்பார்வையில் ஞானி சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டு இருப்பது போல தோன்றினாலும் உண்மையில் அவர் மனம் சூன்ய நிலையில் உள்ளதினால் அவற்றை அவர் விரும்பி செயல்படுவதும் இல்லை, எதை குறித்தும் கருத்து கூறுவதும் இல்லை. விளக்கம்: சுவாமியின் கூற்றின்படி ஞானிக்கு எதன் மீதும் எந்த பற்றும் கிடையாது என்றாலும் உலக வாழ்க்கையில் இருக்கும்போது அவர் குடும்ப வாழ்க்கைக்கான சில செயல்களை செய்து கொண்டிருக்க வேண்டியுள்ளது. அது பிராராப்த கர்மவினை பயனாகும். ஆனால் எந்த செயலை அவர் செய்தாலும் அவற்றில் ஆத்மார்த்தமாக ஈடுபட்டு செய்யாமல் உணர்ச்சியற்ற மரக்கட்டை போல இருந்தவாறு இயந்திரமாகவே அவர் அந்த செயலில் ஈடுபட்டு கொண்டு இருப்பார். அதனால்தான் அவர் அந்த வேலைகளுக்கான எந்த கருத்தையும் கூறுவதில்லை. நல்லதோ கெட்டதோ விளைவுகளை பொருட்படுத்தாமல் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்களோ அவற்றை அப்படியே இயந்திரமாக செய்தபடி இருக்கின்றார். சுவாமியின் கூறல் 78. எந்த அச்சமும் இன்றி வாழ்ந்து கொண்டிருக்கும் ஞானியின் வாழ்க்கையில் இருளோ ஒளியோ லாபமோ நஷ்டமோ கிடையாது. அவை அனைத்துமே மனதின் வெளிப்பாடுகள் என்பதினால் அவர் அதனால் பாதிப்பு அடைவது இல்லை. விளக்கம்: வாழ்க்கையில் இருளோ ஒளியோ லாபமோ நஷ்டமோ என்பதின் மூலம் அஷ்டவக்ரர் என்ன கூறுகிறார் என்றால், ஞானியை பொறுத்தவரை இருள் அல்லது ஒளி என்பது மனதின் அறியாமை மற்றும் அறிவாற்றலை குறிக்கும். விளக்கு வெளிச்சத்தையோ அல்லது வெளிச்சம் இல்லாத ஒரு நிலையையோ குறிப்பது அல்ல அந்த வார்த்தைகள். அதே போல அறியாமை எனும் இருளில் இருந்து விடுதலை பெற்று பேரானந்த நிலைக்கு ஏற்கனவே சென்றுவிட்ட ஞானிக்கு அதற்கு மேல் மனதின் ஆசைகளை நிறைவேற்றும் எதை இழக்க வேண்டும் என்பது அல்லது எதை அடைய வேண்டும் என்பது பொருளாகும். சுவாமியின் கூறல் 79. பொறுமை, பாகுபாடு, பயமின்மை மற்றும் விவேகமாக செயல்படுவது போன்ற அனைத்து நிலைகளையும் கடந்த நிலையில் உள்ள ஞானி சாதாரண மக்களை போன்ற நிலையில் பார்க்கப்பட வேண்டியவர் அல்ல. விளக்கம்: பொறாமை, பாகுபாடு, பயமின்மை, விவேகமாக செயல்படுவது போன்ற அனைத்துமே மன எண்ணங்களின் வெளிப்பாடுகள் தான். ஞானிக்கு அவை எதுவுமே கிடையாது. சுதந்திரமாக செயல்படுபவர் தனது மனதை பூரணமாக அடக்கி எண்ண அலைகளையும் ஐம்புலன்களையும் அழித்துக் கொண்டு எதுவுமே தேவையில்லை என்ற பற்றற்ற நிலையில் சென்று விட்டவரே ஞானி ஆவார். ஆகவே அவரை எப்படி சாதாரண மக்களுடன் ஒப்பிட முடியும் என்று கேட்கிறார். சுவாமியின் கூறல் 80. ஒரு ஞானியின் பார்வையில் சொர்க்கம், நரகம், விழிப்புணர்வு போன்ற எதுவுமே கிடையாது. விளக்கம்: தனது மனதை பூரணமாக அடக்கி எண்ண அலைகளையும் ஐம்புலன்களையும் அழித்துக் கொண்டு சூன்ய மனநிலையில் சென்றுவிட்ட ஞானி மீண்டும் எதற்காக சொர்க்கம், நரகம், விழிப்புணர்வு போன்றவற்றை குறித்து பேசவோ எண்ணவோ வேண்டும்? அவர் அவற்றையெல்லாம் கடந்த நிலையில் உள்ளவர். சொர்க்கம், நரகம், விழிப்புணர்வு போன்றவற்றை குறித்து எண்ண துவங்கினாலோ அல்லது பேசினாலோ மீண்டும் அவர் அறியாமையில் அகப்பட்டு எண்ண அலைகளோடு வாழத் துவங்க வேண்டி வரும். எண்ண அலைகள் மனதை ஆட்கொண்டால் அடுத்து ஆசாபாசங்களும் இன்ப துன்பங்களும் அவற்றை பற்றி கொண்டுவிடும். அவர் அடைந்திருந்த ஞானமும் அழிந்துவிடும் என்பதினால் அந்த எண்ணங்கள் எதுவுமே அவருக்கு இருக்க முடியாது. சுவாமியின் கூறல் 81. ஒரு ஞானி எந்த விதமான ஆதாயங்களுக்கும் இயங்குவதில்லை, அவை கிடைக்கவில்லையே என்று வருந்துவதில்லை என்பதின் காரணம் அமைதியான அமிர்தம் போன்ற பேரானந்த விழிப்பு நிலையில் அல்லவா அவர் இருக்கின்றார். விளக்கம்: தனது மனதை பூரணமாக அடக்கி எண்ண அலைகளையும் ஐம்புலன்களையும் அழித்துக் கொண்டு சூன்ய மனநிலையில் அமிர்தம் போன்ற விழிப்புணர்வு நிலைக்கு சென்றுவிட்ட ஞானிக்கு எவற்றின் மீது பற்றி இருக்க முடியும்? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.